ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் நிதியாண்டுக்கான வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்து பார்த்தீங்கன்னா புதிய படிவம் வந்து விட்டுருக்காங்க. இது குறித்து ஒரு சில தகவல்லாம் இந்த வீடியோ பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் நிதியாண்டுக்கான வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்யறதுக்கு புதிய படிவங்களை பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏப்ரல் அஞ்சாம் தேதி அன்று வெளியிட்டிருக்காங்க. புதிதாக வெளியிட்டுள்ள படிவங்களை பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் வாங்குபவர்களாம் தாக்கல் செய்யும் ஐடிஆர் ஒன் படிவத்தில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா I T R two, I T R three, I T R five, I T R six, I T R seven படிவங்களை பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் வாங்குவோர்லாம் வந்து வரும் ஜூலை மாதம் இறுதிக்குள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமான வரி ரிட்டர்ன்களை தாக்கல் செய்து அபராதம் செலுத்துவதில் இருந்து தப்பிக்கலாம்ங்க. வருமான வரி ரிட்டர்ன்களை பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல தாக்கல் செய்வதை நடைமுறைப்படுத்தி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகள் ஆச்சுங்க. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பங்களை வளர வளர வருமான வரி ரிட்டர்ன்களில் வந்து புதிய புதிய மாற்றங்களை பார்த்தீங்கன்னா மத்திய நேரடி வரிகள் ஆணையம் செஞ்சுட்டு வராங்க. மத்திய நேரடி வரிகள் ஆணையம் பார்த்தீங்கன்னா வருமான வரி ரிட்டர்ன்களை ஆண்டுதோறும் மாற்றுவது போல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் நிதியாண்டுக்கான ரிட்டர்ன்களையும் பார்த்தீங்கன்னா மாற்றியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா மாத சம்பளம் வாங்குவோர் தாக்கல் செய்யும் அந்த ஐடிஆர் ஒன் படிவத்தில் பாத்தீங்கன்னா எந்த விதமான மாறுதலும் செய்யவில்லைங்க. மாத சம்பளம் வாங்குவோராகட்டும், அப்படி இல்லைன்னா தனிநபர் பிரிவின் கீழ் வருவோராகட்டும், இல்ல வீட்டு வாடகை வருமானம் உள்ளவர்கள், வட்டி வருவாய் வருமானம் உள்ளவர்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுக்கான மொத்த வருமானம் வந்து ஐம்பது லட்சம் வரையிலும், விவசாய வருவாய் பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் வரையிலும் உள்ள அனைவரும் பாத்தீங்கன்னா ஐடிஆர் ஒன் படிவத்தில் தாக்கல் செய்தால் போதுங்க. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா தனிநபர் பிரிவினர் மற்றும் கூட்டு குடும்ப பிரிவில் உள்ள அனைவரும் பாத்தீங்கன்னா தங்களின் தொழில் மற்றும் தொழில்துறை வருமானத்தை வந்து ஐடிஆர் டூ அப்படி இல்லைன்னா ஐடிஆர் த்ரீ படிவங்கள் மூலம் பாத்தீங்கன்னா தாக்கல் செய்து கொள்ளலாம்ங்க. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா தனிநபர் பிரிவினர் மற்றும் கூட்டு குடும்பம் மற்றும் கூட்டு நிறுவன பிரிவில் உள்ள அனைவரும் பாத்தீங்கன்னா தங்களின் ஆண்டு வருமானம் ஐம்பது லட்சம் வரையிலும் வேறு வகையில் வந்த தொழில் மற்றும் தொழில்முறை வருமானத்தையும் பாத்தீங்கன்னா ஐடிஆர் ஃபோர் படிவம் மூலம் தாக்கல் செய்யலாம்ங்க. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி விவரங்கள்லாம் வந்து ஐடிஆர் த்ரீ மற்றும் ஐடிஆர் சிக்ஸ்ல தாக்கல் செய்யலாம்ங்க. அதாவது கார்பரேட் கம்பெனிஸ் அனைத்தும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆண்டு வருமானம், லாபம் ஈட்ட கணக்கு மற்றும் சரக்கு மற்றும் சேவை வரி எனும் ஜிஎஸ்டி விவரங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா I T R three, I T R six return மூலம் தாக்கல் செய்யலாம்ங்க. கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி விவரங்கள்லாம் வந்து ஐடிஆர் ஃபோர்ல தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஐடிஆர் த்ரீ, ஐடிஆர் சிக்ஸ்ல மாத்திருக்காங்க. ஸோ அனைத்து ஊழியருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்புங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா மாற்றி அமைக்கப்பட்ட படிவங்களின் மூலம் அனைவரும் பாத்தீங்கன்னா உங்களுடைய வருமான வரி ரிட்டர்ன்களை நடப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் நிதியாண்டில் பாத்தீங்கன்னா ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதம் இறுதிக்குள் தாக்கல் செய்து அபராதம் செலுத்துவதிலிருந்து தப்பிக்கலாமுங்க. ஸோ எல்லா எம்ப்ளாயிஸும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாவே உங்களுடைய வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்து அபராதம் செலுத்துவதிலிருந்து தப்பிச்சுக்கோங்க. இந்த தகவல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.